ஹாய் காய்ஸ், அதிகாலை வணக்கம். மூணு ஐம்பது ஆகுது. அம்மா எழுப்பி விட்டு போய் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டால் இன்னைக்கு மார்கழி ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. போய் குளிச்சுட்டு வந்தால் பயங்கர குளிராக இருக்கு. வா, மார்கழினா நினைவுக்கு வருவது அம்மா வந்து மார்கழி மாதம் முழுவதும் வித்தியாச வித்தியாசமாக பிரசாதம் செஞ்சு ஆண்டாள் தாயாருக்கு நெய்வேத்தியம் பண்ணி பிரசாதமாக கொடுப்பாங்க. அடுத்து என் நினைவுக்கு வருவது வீட்டு வாசல்ல மிகப்பெரிய கலர் kolam போடுவாங்க. அதில் எங்களையும் கலர்லாம் அடிக்க சொல்லுவாங்க. இப்போ அவங்க kolam தான் போட்டுட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். அம்மா சின்ன kolam தான் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நீ பெயின்னால. இதுக்கு கலர் கொடுக்க போறது வந்து என்னோட எல்டர் பிரதரோடைய டாட்டரும் சன்னும் தான். இதுக்கு சப்போர்ட்டா இருக்க போது என்னோட யங்கர் பிரதர். ஏன் இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா, இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து லேப்டாப்பும் கம்ப்யூட்டரையும் வச்சுட்டு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியறதில்லை. ஒவ்வொரு வீட்டு குழந்தைகளுக்கும் நம்ம தான் நம்ம பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் நம்ம பாரம்பரியம் அழியாம பாதுகாக்கப்படும். கோலத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. kolam எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அம்மா பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு நைவேத்தியத்துக்கு. ஆர்வமா பயங்கரமா இருக்கு. வாங்க கிச்சனுக்குள்ள போய் பார்க்கலாம். யூஸ்வலாக அம்மா வந்து சக்கரை பொங்கலுக்கு ரைஸை வந்து பாலில் தான் வேக விடுவாங்க. அதனால இங்கே பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. சைடில் வந்து வெல்லத்தை போட்டு பாகு எடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இது ஒரு நாளாக இருந்தாலும் கெட்டு போகாது பொங்கல். அதுக்காக இந்த பக்கம் பாகு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது மில்க், வாட்டர், ரைஸ் மூணுத்தையும் சேர்த்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து பாகும் ரைஸும் ரெடியாக இருக்கு. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து எடுத்துட்டு ஏலக்காய் பவுடர், ஜாதிக்காய், பச்சைக்கருப்பூரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. kolam போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாமி தான் கும்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் பாசுரத்தோட நீங்களும் எங்களோட வந்து சாமி கும்பிடுங்க.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா, நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால், சீர்மங்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்தகோபன் குமரன், கூர்வேல் கொடு தோழிலன் நந்தகோபன் குமரன், ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியும் போல் முகத்தார் கார்மேனி செங்கண் கதிர்மதியும் போல் முகத்தார் நாராயணனே நமக்கு பறை தருவார் நாராயணனே நமக்கு பறை தருவார் நாராயணனே நமக்கு பறை தருவார் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பவாய் பாரோர் புகழ பரிந்தேலோரெம்பவாய்.